Madurai மண்டல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் நிதி அளிப்பு கூட்டம் மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள தமிழ்நாடு ஹோட்டலில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்ததாவது: எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்காக இங்கு நிதி திரட்டுகின்ற பணிக்கு தற்போது மண்டல வாரியாக நான் மட்டும் தலைமை நிர்வாகிகள் நிதி திரட்டி வருகிறோம். தேர்தல் வேகமாக நெருங்கி வருகிறது. இன்னும் சில நாட்களில் தேர்தல் ஆணையம் தேதி அறிவிக்கக்கூடும். ஒரு நாள் தேர்தலாக தான் இருக்கும் என தேர்தல் கமிஷன் வட்டாரங்கள் தகவல் வருவதாக தெரிவிக்கின்றன. இந்த தேர்தல் மிக கடுமையாக இருக்கும் என சிலர் ஏடுகளில் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நாம் எதிர்கொண்டு உள்ள சட்டமன்ற தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட கழகம் எத்தனை இடங்களில் போட்டியிடும் என கோவை மற்றும் ஈரோட்டில் கேட்டபோது அது பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்திடம் சென்று பேசிய பின்பு எத்தனை தொகுதி கொடுக்கிறோம் என முடிவெடுக்க நேரிடும் என சொன்னேன். 234 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதுவே தேர்தல் முடிவாக அமையும் என எனது கருத்து. கூட்டணி அரசு என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. திமுக தனது பெரும்பான்மையோடு அமைக்கும் பட்சத்தில் கூட்டணி கட்சிகள் அந்த அரசுக்கு பக்கபலமாக அரசியல் செய்யும். இதே நிலைமை தொடரும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக 20 ஆண்டுகள் இடைவிடாத போராடிய போராட்டங்கள் மக்கள் நலன், விவசாய நலன், சுற்றுச்சூழல் நிலைமையை பார்ப்பதுதான் இந்த போராட்டங்களில் நான் ஈடுபட்டேன். அதன் பின்பாக உச்ச நீதிமன்றத்தில் தடையாணையும் பெற்றேன். இந்த ஸ்டெர்லைட்டை திரும்ப கொண்டு வருவதற்காக ஸ்டெர்லைட் கிரீன் என்ற பெயரில் திரும்பவும் திருப்பவதற்கு தயார் செய்து வருகின்றனர். இதன் தொடக்கத்திலேயே தடுக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறேன். மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுற்றுச்சூழல் வாரியம் இதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் அண்ணாமலை உட்பட தமிழகத்தில் எங்கே எந்த சம்பவம் நடந்தாலும் அதில் இந்துத்துவ கொள்கையை திணிப்பதாக அவர்கள் பழியை போடுவதும் மதமாற்றம் செய்வதை முயன்றார்கள் என சொல்லுவதும் நோக்கமாக இருந்து வருகின்றனர். தேமுதிக திமுக கூட்டணியில் இணைந்த செய்தி மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வலுவாக ஏற்கனவே இருந்த திமுக இதனால் இன்னும் பலம் பெறும். தேர்தல் வெற்றி என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என கூறி வந்தேன். இப்போது எங்கள் கூட்டணி மேலும் மேலும் பலம் பெற்றுள்ளது. இது எனக்கு தித்திக்கும் வகையில் மகிழ்ச்சி அளிக்கிறது. மாணிக்கம் தாகூர் கடுமையாக பேசுகிறார், நான் திருப்பி அடிப்பேன் என்ற கருத்தை எல்லாம் தெரிவித்து வருகிறார். செல்வ பெருந்தகையும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என சொல்கிறார். காங்கிரஸ் கட்சியில் எதிர்குரல், அவர்களுக்குள் பிரச்சனை வரும், அது உட்கட்சி விவகாரம், இது திமுக பொருட்படுத்தாது. பாரதிய பிரதமர் நரேந்திர மோடி எனக்கு மிகவும் பிடித்தவர். திருக்குறளை ஹிந்தியில் எழுதி வைத்துக் கொண்டு பேசும் அவர் ஹிந்தி திணிக்க மாட்டோம், தமிழுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என தெரிவிக்க மாட்டுகிறார். தமிழகத்திற்கு அவர் 3 முறை இல்லை, 33 முறை தமிழகம் வந்தாலும் ஹிந்தியை இங்கே திணிக்க முடியாது. அழகிரி ஆதரவாளர்கள் அதிமுகவிற்கு செல்வது 1% கூட திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. விஜய் அதிக விஜய் அதிக வாக்குகள் வாங்குவார்கள் என காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை கருத்து தெரிவித்து வருகின்றனர் என கேட்டபோது, காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ஒரே நேரத்தில் 9 குரல் கொடுப்பார்கள், அதை பற்றி நான் இப்ப பேச விரும்பவில்லை என தெரிவித்தார்.
சிவசேனா தலைவரும் இன்னொருத்தரும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கூட்டணிக்கே திமுக கழகத்தின் தலைவர் நமது மாண்புமிகு முதலமைச்சர் தலைமை ஏற்கணும்னு சொல்லி மகாராஷ்டிரத்திலிருந்தும் வேறு மாகாணங்களிலிருந்தும் குரல் வருதுன்னு சொன்னா எந்த அளவுக்கு திமுக ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. திராவிட மாடல் கவர்மெண்ட்டை நடத்துகிற ஸ்டாலின் அவர்கள் தான் இதுக்கு தலைமை ஏற்கணும்னு சொல்லி வேறு மாநிலங்களில் உள்ளவர்கள் சொல்வது திமுகவுக்கு பெருமை. கூட இருக்கிற நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படி சொல்றதை கேட்டு.
திமுக விமர்சனம் செஞ்ச வெளியில போனவங்க எல்லாம் திருப்பி கேட்கிறாங்க. அழகிரி ஆதரவாளர்கள் 15 வருஷமா வெளியில அதிமுக
யார் மாறுறா அதிமுக முகாமுக்கு? இல்ல அதிமுக முகாமுக்கு யார் மாறுறா?
அழகிரி ஆதரவாளர் மன்னர் போயிட்டாப்ல இன்னைக்கு கோபி போறாங்க. அது ஒரு மாயை வருது. திமுக
அதெல்லாம் வந்து ஒரு ஒரு சதவீத தாக்கத்தை கூட 1% தாக்கத்தை கூட திமுகவுக்கு ஏற்படுத்தாது.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா,
அவங்கவுங்க விருப்பம் கட்சியில் போய் சேர்றாங்க. அதை பத்தி நான் கமெண்ட் பண்ண விரும்புறேன்.
சார், துரை சார் வந்து விஜய் வந்து ஒரு மாதிரியான இளைஞர்களை அரசியல் படுத்துறாரு, ஏதோ ஒரு வேலை செய்யறாருன்னு சொல்லி பாராட்டுற வகையில பேசுறாரு.
பாராட்டலை. அவர் காமராஜரை பத்தி பெரியாரை பத்தி எல்லாம் பேசுறாரு. இளைஞர்கள் போறவங்களுக்கு அப்படியாவது காமராஜரை பத்தி பெரியாரை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கிற ஆசை வந்தா நல்லதுதானே அப்படிங்கிற அர்த்தத்துல சொன்னார். அவர் 15% ஓட்டு வாங்கக்கூடும் விஜய் அப்படின்னு அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார்.
நீங்க கடுமையா விமர்சிக்கிறீங்க. அவர் எங்க சார் வந்து பாராட்டுறாரு?
அவர் வந்து முதல் தடவை எம்பி, ரொம்ப ஜாக்கிரதையா வேலை செய்யறாரு, நல்ல ரேப்போர்ட் வச்சிருக்காரு, தொகுதிக்கு அவரளவுக்கு யாரும் செய்யலைன்னு பேர் வாங்கியிருக்கிறாரு. அதனால யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப நிதானமா பதில் சொல்லியிருக்கிறாரு. அது அவர் அதை பொறுத்த மட்டும் அவர் முதிர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னைய கேளுங்க, நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் பதில் சொல்லுவேன்.
1967 காலகட்டத்தில் திமுக வந்து இளைஞர்கள் அதிகம் ஈர்த்தாங்க. இப்போது தவெக அந்த லெவலில் இருக்கா? திராவிட கட்சிகள் வந்து இளைஞர்களை ஈர்க்க தவறிட்டாங்க.
அதாவது இந்த திரைப்படங்களை பார்த்து கொஞ்சம் இளைஞர்களுக்கு ஒரு அதன் மேல ஒரு விருப்பம் வந்திருக்கு. அப்படி அவங்க நிறைய போறாங்க. அது வந்து தேர்தலில் ரிசல்ட்ல அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற அளவுக்கான தாக்கத்தை நிச்சயம் ஏற்படுத்தாது.
ஆனா உங்க கூட்டணியில இருந்து காங்கிரஸ் ஒரு கருத்து சொல்றாங்க, விஜய் அதிகமாக வாங்குவாங்க.
காங்கிரஸ்காரங்க சார் ஒரே நேரத்தில் 9 குரல் கொடுப்பாங்க.